எப்பா காலையில் இப்போதான் கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கப்பா. பரவாயில்ல, தெருவில் கொஞ்சம் தண்ணியும் வடிஞ்சிருக்கு. எம்மா நேத்து பார்த்த தண்ணிக்கு இந்த காலம் வடியாது போல இருக்குன்னு நினச்சேன். பரவாயில்லையே, தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருச்சே நம்ம வாசல்ல.
எம்மா பெரிய பொண்ணு.
ஆ வாங்க லட்சு.
ஆமா, இங்க என்ன பண்ற மலைக்குள்ள?
அது ஒன்றும் இல்லை லட்சு, வாசல் முன்னாடி நிறைய தண்ணி கட்டி கிடந்ததுல, அதெல்லாம் போயிட்டா இன்னும் அப்படிதான் கிடக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். மழை இப்போ லைட்டாக தூறல் தானே போடுது. நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு பரவாயில்ல.
ஆமா, அதான் வீட்டை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமான்னு இருக்கேன் பெரிய பொண்ணு. சரி, நான் போயிட்டு வந்துடட்டுமா?
என்ன லட்சு சொல்றியே, இப்போ வீட்டுக்கு போறீங்களா? வீட்டுக்குள்ளேயே நிறைய தண்ணி கிடந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்தா உங்க தெருவுல நேற்று இவ்வளோ தண்ணி கிடந்துச்சு, இப்ப பார்த்தா கொஞ்சம் வடிஞ்சிருக்குல்ல. எப்படியும் எங்க தெருவுலையும் கொஞ்சம் வடிஞ்சிருக்குமா இருக்கும். வீட்டை போய் பார்த்தாதான் தெரியும் என்னென்ன பொருள் ஆகும் ஆகாம போச்சுன்னு. ரெண்டு ஆட்டுக்குட்டியும் வேற வீட்டுக்குள்ளே கிடந்துச்சு, அதையும் போட்டுட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன். அந்த ஆட்டுக்குட்டி உயிரோட அடக்கா செத்து போச்சான்னு தெரியல. நைட்டு அதை நினச்சி நினச்சே மூச்சு முட்டா ஆகி போச்சு. எப்படா விடியோன்னு இருந்தேன். இந்தா விடிஞ்சிட்டுலா, அதை நான் போய் பார்த்துட்டு வரேன். என் பிள்ளைகள்லாம் தூங்கினா தூங்கிட்டு அடக்கட்டும், நான் வந்து பார்த்துக்கிட்டே அதுவல.
சரி லட்சு, அப்போ நான் வேணா வரட்டுமா?
இல்லை வேண்டாம் பெரிய பொண்ணு, வேற உங்க மாமியார் உன்னைய தேடுவா வந்த மலைக்குள்ளே எந்தாலையும் போயிட்டாளன்னு சொல்லிட்டு. நீங்க இரு பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன். எனக்கு அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தாதான் நிம்மதியா இருக்கும், அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுக்கோ, நீங்கள் பயப்படாதீங்க. அஞ்சறிவு ஜீவன்கள்லாம் ஆறறிவு மனுஷங்க மாதிரி தான் நடந்துக்கிடுது. நம்ம ஆறறிவு இருக்க மனுஷங்க தான் அஞ்சறிவு ஜீவன் மாதிரி நடந்துக்கிடுவோம். அதனால அதெல்லாம் உஷாராக சேஃபாக எங்கன்னா ஏறி உட்கார்ந்துருக்கோம் பாருங்க.
சரி பெரிய பொண்ணு, எதுக்கும் நானும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எம்மா எம்மா அம்மா இங்கே தான் நிற்கலா? எம்மா எப்பயும் எந்திரி எந்திரின்னு எழு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எழுப்பும் போதெல்லாம் எந்திரிக்க மாட்டாளவ. இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு கீவுன்னு எல்லாம் நியூஸ்ல போட்டாச்சுல்ல, அப்புறம் எதுக்குலாம் இப்போ எந்திரிச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியது தானே. அதாம்மா நானும் நினைச்சேன், பள்ளிக்கூடம் இருக்கும்போதெல்லாம் நல்லா தூக்கம் வரும், காலையில எந்திரிக்கவே தோணாது. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரே குளிர், டக்குன்னு சீக்கிரமாவே முழிச்சிட்டேன். அப்படியே படுத்து கிடந்தாலும் சோம்பலா இருந்துச்சா, அதான் நீ எந்திரிச்சு வந்ததும் உன் முன்னாடியே ஓடியிருந்தேன். வீட்டுக்கு தான் போவியா இருக்கும்னு. ஏம்மா நீ வீட்டுக்கு தானே போறா? ஆமாளா, வீட்டுக்கு போய் அந்த ஆட்டுக்குட்டி என்ன நீ கிடக்குன்னு சரி பார்த்துட்டு வரலான்னு போறேன். வீடெல்லாம் என்ன நீ கிடக்கா என்னமோன்னு. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். உங்க அக்கா முழிச்சிட்டாளா சந்தியா? அவ நல்லா போர்வையை இழுத்து முடிக்கிட்டு தூங்கியா. சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். உங்க அப்பனை எப்பயும் சீக்கிரம் எந்திரிச்சிருவாரு, இன்னைக்கு அவரும் எந்திரிச்சு வர காணோம். நல்லா குளிர் அடிக்கணும், நல்லா இழுத்து போத்துக்கிட்டு தூங்கியாவ போல இருக்கு. சரி அவ்வளோ கிடக்கட்டும். வா அப்ப நம்ம ரெண்டு பேரும் போய் வீட்டை ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு வருவோம். ஆ சரிம்மா.
லட்சு,
என்ன பெரிய பொண்ணு?
காலையில் சாப்பாட்டுக்கு என்ன ரெடி பண்ண ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே. கரண்ட் வேற இன்னும் வரல.
இப்பதானே மழை கொஞ்சம் வெறிச்சிருக்கு, கரண்ட் கொஞ்சம் போட்டு விட்டாலும் போட்டு விடுவானுவலா இருக்கும். பார்ப்போம், எங்கேயும் மரங்கிற உடையிலன்னா போட்டு விடுவானுவேன். இல்லைன்னா எங்கேயும் உயர்வு மேலே மரம் சாஞ்சிட்டாலும் அவ்வளோதான். அதெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் போட்டு விடுவானுவேன். என்ன நடக்குன்னு பார்ப்போம். எப்படியும் உங்க அண்ணன் பஞ்சாயத்து தலைவருங்கிறதுனால விஷயம் அவருக்கு தெரியும்ல. அவரு பார்த்துட்டு ஏதாவது ரெடி பண்ணுவாரான்னு பார்ப்போம் காலையில சாப்பாட்டுக்கும். நேற்று ராத்திரி உங்க அண்ணனும் கவினும் இல்லைன்னா நாங்கள் தப்பிச்சிருக்கவே முடியாது. அவ்வளோ அங்க முங்கியிருப்போம்.
ஆமாம், அங்கே என்ன ஆச்சு? அந்த பில்டிங் உடையவா செஞ்சிருச்சு? நல்ல பெரிய வீடு தானே.
ஆமா, என்னமோ தெரியல, ஒரு மாதிரி உடஞ்சி கிராக் விட்டு நிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அதுக்கப்புறமா உங்க அண்ணன் தான் கவினுக்கு போனை போட்டு வர சொல்லி ஒரு போட் அங்க கொண்டா அவ்வளோரையும் கொண்டு பெரிய பொண்ணு வீட்டில் கொண்டு விடணும்னு சொல்லி அவனுக்கு போன் அடிச்சு சொன்னாவ. அப்புறம் அவன் எங்க இருந்த போட்டை கொண்டு வந்தான். அவ்வளோரையும் இறங்க இறங்குன்னு சொல்லி அங்கிருந்து ஏத்தி இங்க கொண்டு விட்டாவ. பத்திராளியக்கா ராத்திரி பூரா அதான் புலம்பிட்டு இருந்தாவ, அந்த வீடு இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்துருமோ விழுந்துருமோன்னு. இப்ப எந்திரிச்சு பார்த்தேன் அவியல ஆளை காணோம். வீட்டை பார்க்க தான் போயிட்டாவளோ என்னமோ தெரியல.
ஐயே, அந்த அரைக்கப்படி எங்கேயாவது முழங்கால் அளவுக்கு தண்ணி கிடந்தாலே அதில் முங்கிரும். தனியாவா போனாவ?
சும்மா இரு பெரிய பொண்ணு, உங்க மைனியை கிண்டல் பண்ணாத.
ஐய லிச்சு கிண்டல் பண்ணல. நம்ம முழங்கால் அளவுக்கு தண்ணி இருந்தாலும் ஆளுக்கு கழுத்தளவுக்கு தண்ணி இருக்கும்ல. அதான் ஏன் ஒத்தையில போச்சுன்னு கேட்கேன். ஏன்ட்ட சொல்லியிருந்தா தோள் மேலே தூக்கி வச்சுட்டாவது கூட்டு போயிருப்போம்ல.
லட்சுமி லட்சுமி, எல்லாம் பெரிய பொண்ணு உங்க மைனி தான் வருது, சும்மா இரு, என்ன தேவை சொல்லிட்டு அடக்காதானே.
எக்கோ நான் என்னக்கோ பண்ணுவேன்? அது பேசும்போது எனக்கு எதிர் கவுண்டர் வந்துடுது. நானும் சும்மா இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் இருக்க முடிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன்?
ஆ வாங்க பத்ராளியக்கா, காலையில எந்திரிச்சதும் உங்களை தேடின ஆளை காணுமேன்னு. ஆமா லட்சுமி, நானும் எங்க வீட்டுக்காரன் அந்த வீட்டை பார்க்க போனோம். கிராக் விட்டு நின்னுச்சுல அப்படியே வெடிப்பு விட்டு, அதான் என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலையே, ராத்திரி ஃபுல்லா தண்ணி ஓட்டம் இருக்கிறதுனால இடிஞ்சு கிடிஞ்சு விழுந்துருமோன்னு. இப்ப போய் பார்த்துட்டு வந்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் நிக்கு. எப்படியும் மழை கொஞ்சம் நின்ன அப்புறமா நாலு மூடை சிமெண்ட்டை வாங்கி பூசி விட்டுறலான்னாரு எங்க வீட்டுக்காரரு. நான் தான் நேற்று பயந்துட்டேன் போல இருக்கு. இப்ப கொஞ்சம் தண்ணியும் குறைஞ்சிட்டு பாத்தியா லட்சுமி? ஆமாக்கா.
ஆமாம் மைனி, நீங்கள் இப்போ ஒத்தையிலேயே பார்க்க போனியே?
இல்லல, அவங்க அண்ணனும் வந்தாரு.
வந்தாரா? தோளில் தூக்கிட்டு போனாரா இடுப்பில் தூக்கிட்டு போனாரா?
ஏழை இளவெடுத்தவள உனக்கு இப்ப எடுக்குது பியாதி?
இல்லை மைனி, சும்மா நாய் கிள்ளி போட்ட பள்ளத்தில் நீங்கள் உளுந்தாலும் அவ்வளவு தானே முங்கிருவியல. இந்த நேரத்தில் எதுக்கு நீங்கள் தனியாக போனோம்? என்னையும் கூப்பிட்டுருக்கலாமேனு தான்.
இங்க பாரு, உன் வீட்டுல தங்குனதை என்னை ஒன்னே மட்டம் தட்டாத என்ன. அன்னைக்கு இவ நம்ம வீட்டுல இருக்கும்போது வெளியே போன வேற வீட்டுல கொண்டு பிழைய வீட்டுல வச்சால, இப்ப நம்ம புது வீடு கட்டிட்டோமே, நம்ம வீட்டுல வந்து அவிய தங்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சேன்னு என்ன என்னைய பார்த்தது உனக்கு நக்கலா இருக்கும். ஐயே பத்ராலியக்கோ, அப்படிலாம் சொல்லாதீங்கக்கோ, பெரிய பொண்ணு அப்படி நினைக்கிறவளா? இவ நினைப்பா லட்சுமி, இவ நினைப்பா, இதுவும் நினைப்பா, இதுக்கு மேலையும் நினைப்பா இவெல்லாம்.
சரி சரி மைனியோ, ரொம்ப மழையில் நனையாதீங்க. துணியெல்லாம் ஈரமாவது பாருங்க, வேற காய்ச்ச கீச்ச வந்துட போகுது. அண்ணங்கிட்ட சொல்லி அவ்வளோருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க, உங்களுக்கு பசிக்குது. அப்புறம் அவ்வளோருக்கும் வெள்ள நிவாரணி எப்போ தருவாங்களான்னு கேளுங்க. எல்லாருக்கும் ஆறாயிரம், சென்னையிலலாம் ஆறாயிரம் கொடுக்காங்களாம். நமக்கெல்லாம் ஒரு பன்னெண்டாயிரமாவது தரணும், கேளுங்க சரியா?
வெள்ள நிவாரணியா எங்க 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 தராவலாம்? ஐயோ, என் வீடெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு பொருளெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு நான் ஒரு நூறு பவுனுக்கு நகை வச்சிருந்தேன், அவ்வளவு அடிச்சுட்டு போயிட்டு தண்ணியில. எனக்கு அதுக்கு நிவாரணம் வேணும். எங்க எங்க தரவே?
ம் சுடுகாட்டில்.
எல்லாம் பெரிய பொண்ணு எதுவும் பேட்டி எடுக்க ஆளெல்லாம் வரலையா? சும்மா தான் நீங்கள் சொன்னீங்களா? நிவாரணம் தராவன்னு நினச்சி பேட்டி கிட்டிலாம் எடுக்காவ, எல்லாம் நிவாரணத்துக்கு கொண்டு வந்திருக்காவன்னு நினச்சிக்கிட்டுலாம் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி இருந்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். தூக்கத்தை வேற கெடுத்துட்டியலா.
நான் எங்கள் மைனிட்டே சும்மா நிவாரணத்தை பற்றி எங்கள் அண்ணன்ட்ட சொல்ல சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நிவாரணம்னு கேட்டதான் அடிச்சு வரண்டு ஓடி வந்திருக்கேன்னா வேறு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு.
அது ஒன்றும் இல்லைல்ல பெரிய பொண்ணு, ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே வரல பத்துக்க. சென்னையில் வெளில வந்திருக்கும் போதும் அவ்வளோரம் போய் உதவி பண்ணாவ பத்தியா? அது மாதிரி நம்ம ஊருக்கும் அவ்வளோ ஹீரோ ஹீரோயின், அப்புறம் அரசியல்வாதி, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்ல இருந்து சாப்பாடு போடியது, அப்புறமா வேற அந்த பாலாலாம் வீடு வீடாக தேடி தேடி வந்து காசு கொடுத்தா பத்தியா? அந்த மாதிரி நமக்கு யாராவது கொண்டு வந்து தருவாவன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே தூங்குனேன்னா அதான் காலையிலே நிவாரணம்னு சத்தம் கேட்ட உடனே வந்துட்டாவ போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஓடியிருந்தேன்.
நல்லா வாயை புலந்துக்கிட்டு இரு, உன் வீடு தேடி வந்து தருவாவ.
அப்ப நமக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காத பெரிய பொண்ணு? ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்து கூட ஒன்றும் வரல சாப்பாடு. அடுத்த வெள்ளத்துக்கெல்லாம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடாது பத்துக்க, சென்னையில போய் இருந்துக்கிடணும். அப்பதான் வெள்ளத்துல வரையிலுக்கு அவ்வளோ இருக்கும் எல்லாம் தருவாவ. இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லல, இப்பயே போய் சென்னையில இருந்துக்க, அவ்வளோ வாசியில உனக்கு எல்லாம் தருவாவ. ஐயோ தலையர் பொண்டாட்டி இது எப்ப இங்க வந்துச்சு? நான் ஏதோ பெரிய பொண்ணு வீட்டுல புது வீட்டுக்கு திருஷ்டி பொம்மெல்லாம் ஏதோ வச்சு வச்சிருக்கான்னு நினைச்சேன். திடீர்னு பார்த்தா திருஷ்டி பொம்மை பேசுதேன்னு பார்த்தா பத்திராளி அக்கா. என்ன பத்திராளி அக்கா காலையில இங்க வந்து நிக்கியே? ஆமா உனக்கு தெரியும், திருஷ்டி பொம்மை மாதிரி தெரியும், தெரியாது? நான் ராத்திரிக்கு இங்க வந்துட்டேன் போட்டை எடுத்துக்கிட்டு. ஐயா அப்படியா, நீங்க போட்லயே வந்தியே? நான் போட்டையே பார்க்கலையே. நம்ம ஊருக்கு போட்லாம் வந்துச்சா? ஆமா உமா. ஐயோ லட்சு, நீங்க எப்ப வந்தீங்க? உங்களை கூட நான் பார்க்கலையே, எப்ப வந்தீங்க லட்சு? ஆமாடா, ராத்திரி நாங்க அங்க பத்திரலியா வீட்டுல தான் தங்கியிருந்தோம். அங்க வீடு என்னமோ வெடிப்பு விட்டுருக்குன்னு சொல்லிக்கிட்டு வேற பையன் அவ்வளோ இங்க கூப்பிட்டு வந்தாவ. நாங்க இங்க தான் இருக்கோம் ராத்திரியில இருந்து. நீ ராத்திரி நல்ல தூக்கம். அப்படியா? எனக்கு தெரியாதே. நல்லா குளிர் பத்துக்கிடுங்க, பெட்ஷீட் வேற தந்தாவளா குறைக்கி அந்த நல்லா இழுத்து போட்டுக்கிட்டு தூங்கிட்டோம். சரி நீங்கள் போய் பேசிக்கிட்டு இருங்க, நான் எங்க வீட்டை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். பத்திரலேக்கா நான் போயிட்டு வரேன் என்ன? ஆ சரி லட்சுமி, நீ போய் பார்த்துட்டு வா உன் வீட்டையும். தண்ணியெல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பார்த்துக்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆ சரிக்கா. முத என் ஆட்டுக்குட்டி அங்கே ரெண்டு கிடக்கு பார்த்துக்கிடுங்க. நீங்க தந்தியை பத்தியெல்லாம் எங்க கல்யாண நாளுக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டி, அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியும் கிடக்கு, அதை முத போய் பார்க்கணும். அதுக்கு தான் இப்போ ஓடியேன். ஆமால்ல, உன் கல்யாண நாளுக்கு நான் ரெண்டு ஆட்டுக்குட்டி தந்தேன்ல என்ன? ஆமாக்கா, அதுதான் என்னன்னு இருக்கோ என்னமோ தெரியல. நாங்களும் அவசரத்துல வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டுன்னு அந்தாலும் அடிச்சு புரண்டு ஓடி வந்துட்டோம். ரெண்டாவது போய் அந்த ஆட்டுக்குட்டியை பிடிக்க போலான்னு பார்த்தாலும் வேற கழுத்தளவுக்கான தண்ணி நிற்குன்னாவளா, அந்தாலும் வேற போகல. ஆமா, நானே மாடு கீடெல்லாம் எல்லாமே மாடியில தான் ஒரு ரூம்ல கட்டி போட்டிருந்து அங்கதான் கிடந்துச்சு அவ்வளவும். இப்போ போய் பார்த்துட்டு வந்தேன், எல்லாம் நல்லா தான் கிடக்கு. பாலெல்லாம் கூட கறந்து சொசைட்டிக்கு கொடுக்கறதுக்கு இவீட்டை கொடுத்துட்டு வந்திருக்கேன். இவ தான் சொசைட்டிக்கு கொண்டு போயிருக்காவ.
இனிமேதான் அவ்வளோ காப்பி மட்டுமாவது போட முடியுமான்னு பார்த்து போட்டு கொடுக்கணும். சரி, நீயும் சீக்கிரம் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வா என்ன, நான் காப்பி போட்டு வைக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஏதாவது சாப்பாடு காலையிலக்கு ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டு பார்ப்போம். ஏதாவது ரெடி பண்ணி தராரான்னு பார்க்கலாம். ஆ சரிக்கா. பெரிய பொண்ணு போயிட்டு வந்துடுறேன் என்ன.
ஆ சரி லட்சு, போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம்.
ஆ ஆ எல்லாம் சோடி ஓடியா. ஆ இந்த வாரேம்மா. பத்திராளிக்கோ உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி காலையிலக்கு பொங்கல் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்களா. பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்கிடுங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். வெண்பொங்கல் சாம்பார் வச்சு என்ன முடிஞ்சா சட்னியும் வச்சு கேட்க சொல்லுங்க. சட்னியும் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அவன் அவன் இந்த மழையில வெளில வந்து செத்துட்டு அடக்கான். உனக்கு இப்போ காலையில பொங்கல் திங்கலன்னா ஆகாதோ. திங்கிறதுக்கு ஏதாவது கிடைக்கான்னு பார்க்கணும். டேஸ்ட்டாக திங்க தேடக்கூடாது என்ன. அந்த அளவுக்கு உனக்கு நாக்கு ருசி தேடுது என்ன.
சரி சரி மைனி, அவள் அப்படிதான் சரியான லூசுக்கு இருக்கி, இப்படிதான் தெரியாமல் பேசிக்கிட்டு இருப்பா நேரங்காலம் தெரியாமல். நீங்கள் அண்ணங்கிட்ட பூரியும் உருளைக்கிழங்கும் கேளுங்க என்ன, இல்லைன்னா வடகறி குருமா அந்த மாதிரி கேளுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க சாப்பிட. சரி நீ வா உமா, மைனி அதெல்லாம் பார்த்துக்கிடுவாவ. அண்ணங்கிட்ட பேசி நமக்கு எப்படியும் காலையில் சாப்பாடு ரெடி பண்ணிடுவாவ. நம்ம போவோம் உள்ள உள்ளே போய் ஏதாவது கேம் விளாடலாமான்னு பார்ப்போம்.
ஆ நம்ம அந்தாட்சரி விளையாடுவோம். ஓடியா ஓடியா. டவுசர் பாண்டி பொண்டாட்டி நல்ல பாட்டு படியா வத்துக்க. அவ கூட சேர்ந்து நம்மளும் பாட்டு கச்சேரி வைப்போம். இன்னைக்கு அவளா நம்மளான்னு பார்க்கணும். ஓடியா. இவங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்புன்னு ஒன்று இருக்கான்னு பாரு. எவ்வளோ பெரிய பிரளயம் வந்தாலுமே இவ்வளோ இந்த பிசினாரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு தெரியாளுவே. இதுவெல்லாம் திருத்தே முடியாது. எம்மா சோனி கீழே பார்த்து வா, எதுவும் கிடக்க போகுது. ஆ சரிம்மா. ஆனால் நம்ம வீட்டு வாசல்ல என்ன இவ்வளோ தண்ணி கிடக்க? இந்த தண்ணிலாம் கூட மழை நின்றுட்டுன்னு வையி உடனே வத்திரும். ஏன்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் குடிக்கும் பத்தியா, உடனே குடிச்சிரும். அதை வெயில்லாம் அடிச்சிட்டுனா சட்டுன்னு ஒரே நல்ல அந்த தண்ணியெல்லாம் வத்தி போயிடும். ஆனால் இந்த மழை இன்னும் நிற்காம இன்னும் சூறா பெஞ்சிச்சுன்னா கஷ்டம்தான். இப்போ லேசாக பெஞ்சிட்டு அடக்கு. இந்த மாதிரி பெஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும் போல இருக்கு மழை. அதான் பயமா இருக்கு. அதெல்லாம் இனிமேல் ஒன்றும் ஆகாதுமா. அதான் வெள்ளை தண்ணிலாம் போயிட்டுல, இனிமேல் வெள்ளம்லாம் வராது. மழை வந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் தண்ணி தான் வருமா இருக்கும். சரி பார்ப்போம் வா. நம்ம வீட்டு முத்தத்திலே எவ்வளோ தண்ணின்னு பாரு. ஆ எம்மா எம்மா என்னடா ஏன் அப்படி கத்தியா? எம்மா அங்க பாரு பாம்பு பாம்பு. ஐயா ஆமா எம்மா அது அந்த டிராக்டருக்குள்ள போயிருச்சு போயிருச்சு. ஐயே இப்ப வேற தண்ணியா இருக்கு. அந்த பாம்பை தேடி பிடிச்சு அடிக்கவே முடியாது. எம்மா எம்மா எனக்கு பயமா இருக்கு, வீட்டுக்குள்ள பாம்புலாம் இருக்குதே. ஆமா வெளில வந்துச்சுல்ல, தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்திருக்குமா இருக்கும் ஆத்துக்குள்ள இருந்து. எம்மா எனக்கு தண்ணிக்குள்ள கால் வைக்கவே பயமா இருக்கு. நான் இதுல யாரையும் நின்னுக்கிட்டேன்ப்பா. எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. தண்ணிக்குள்ள இருக்கும்போது அது கடிச்சலாம் கூடாது. ஒன்றும் செய்யாது. வா வீட்டுக்குள்ள போய் எப்படி இருக்கு என்னன்னு பார்க்காண்டாமா. வரேன் வரேன்னு பின்னாடி தொங்கிக்கிட்டு வந்தா எப்ப போப்ப கொம்மி, நான் எங்கேயும் வரல, நான் இதுலயே நின்னுக்கிட்டியே. நீ போய் உள்ள போய் பார்த்துட்டு வா. இந்த பாம்பு எங்கெங்கெல்லாம் போய் பூந்திருக்கோ, எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா அதெல்லாம் இப்போதைக்கு வெளியே வராது. எங்கேயாவது பூந்திருந்தாலும் அப்புறம் போய் பார்த்துக்கிடலாம். இப்ப நம்ம போய் உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வா போமா, நீயே போய் பார்த்துட்டு வா, நான் வரல. சரி அப்ப இங்கனே கடை, அந்த பாம்பு வாங்கிட்ட தான் வரும். நான் வீட்டுக்குள்ள போறேன்.
எவ எவ கொம்பி நில்லு, நானும் வாரேன். ஐயோ, இன்னும் என்னென்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ தெரியலையே. நல்லா தண்ணியில என்ஜாய் பண்ணலாம் நினைச்சா பாம்பு பூரா பூச்சின்னு அவ்வளவும் கிடக்கும் போல இருக்கே. பேசாட்டிக்கு நாமளும் சந்தியா மாதிரி இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிருக்கலாம் போல இருக்கு. தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டேனோ. அட என் தங்கங்களா, ஏன் ரெண்டு தங்க குட்டிங்களுக்கும் என்னாச்சும் ஏதாச்சும்னு பயந்தே போயிட்டேன். நல்லா இருக்கியலாமா? என்னையும் மன்னிச்சுக்கிடுங்க, உங்களோட விட்டுட்டு போயிட்டேன்னு வருத்தப்படாதீங்க. எம்மா ஒரு வழி ஆட்டுக்குட்டி உயிரோட தான் இருக்கா? பாவம், இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியும் ராத்திரி பூரா குளிர்ல கிடந்திருக்கும். ஆமாடா, அதை நினைச்சுதான் எனக்கு ஒரே வருத்தமா போச்சு. ராத்திரி தூக்கமே வரல. அதான் விடிஞ்சதை முத வேலையை இதை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். ரெண்டையும் பார்க்கவே பாவமா இருக்கு. ஏம்மா இனிமே இதுக்கு வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, என்ன கொடுக்க போறா? இனிமே இதை ரெண்டையும் பெரிய பொண்ணு வீட்டுக்கு கூட்டு போவோம். அங்கே போயிட்டு உங்க அப்பனா எங்கன்னா போயிட்டு புல்லுகள் இதுக்கு பறிச்சுட்டு வர சொல்லுவோம். ரோட்டில் இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குல்ல, ஏதாவது ரோட்டோரத்தில் ஏதாவது குளம் ஏதாவது உரிச்சிட்டு வருவார். ம் சரிம்மா. அப்போ இன்னைக்கு பெரிய பொண்ணு வீட்டில் தான் இருக்கணுமோ? ஆமாடா, இன்னைக்கு நீங்கள் வாங்கினா கடங்க, இதையும் பார்த்துக்கிட்டு அங்கே இருங்க. நானும் அப்பாவும் வந்து வீட்டில் வேற வேலையெல்லாம் பார்க்கும். எல்லாத்தையும் தண்ணி கிண்ணிலாம் வடிக்க வேணும்ல, இதெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி வெயிலில் போட்டால் தான் சரி வரும். வெயில் அடிக்குமா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு வேலையாக பார்த்தா தானே தெரியும். இவ்வளவு நாசமாக போச்சு வீடே இந்த நிலமையில இருக்க. கடையெல்லாம் பொருள் ஆயிரக்கணக்காக வச்சுருப்பாங்க, அதெல்லாம் என்ன கதி ஆச்சோ. ஆமாம் பத்தியாமோ, இந்த வெளில வரேன்னு சொல்லியிருந்தா யாராவது முன்னெச்சரிக்கையா ஏதாவது பண்ணியிருப்பா வேணுமோ? எதுவும் சொல்லலைன்னு இருந்தால் இப்போ இப்படி ஆகிப்போச்சு. ஆமாம், இருந்தாலும் அவ்வளோ பொருளையும் எங்கே கொண்டு போட சொல்லு? இப்போ நம்மளும் அந்த கட்டில் கிட்டுவெல்லாம் தூக்கி கொண்டு எங்கேயாவது போட இடமா இருக்கு, எங்கே கொண்டு போடுவோம்? தண்ணிக்குள்ளே போனால் போட்டுன்னு தான் போட்டுட்டு போனோம். ஆமாம்மோ, நம்மளும் சீக்கிரம் மாடி வீடு கட்டுவோம் என்னமோ. நல்லா பெரிய மாடி வீடாக கட்டி நல்லா மேலே மேலே கட்டி வைப்போன்னே. அப்பதான் வெள்ளங்கள்ல வந்தேன்னா நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம மேலே போய் உட்காந்துக்கிடலாம் நல்லா ஜாலியாக. ஆமாம், லோனை கீனை போட்டு வீட்டை கட்டவா, உங்கள் வேலை கரை ஏற்றவா, என்னத்தை பண்ண சொல்லு? உங்கள் வேலை கரை ஏற்றிட்டு இந்த வீட்டில் நாங்கள் கிடப்போம். நானும் உங்கள் அப்பனும் தானே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்தா போனால் இன்னைக்கு நான் வருவீங்க, ஒரு ரெண்டு நாள் இருப்பிய, அப்புறம் நீங்கள் போக போறிய. அப்புறம் எதுக்கு போட்டு இதை வீட்டை கட்டிக்கிட்டு கடந்தா கடந்துட்டு போட்டு பார்த்துக்கிடலாம். ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் கல்யாணம் ஆகி போனா கூட உன்னையெல்லாம் நான் கூட்டிட்டு போயிருவேன் தெரியுமா என் வீட்டுக்கு. நானே வச்சு உன்னையும் பார்த்துக்கிடுவேன். ஆமாம், நீங்கள் பாப்பிய, அப்புறம் உங்கள் மாமனார் மாமியாரை யார் பாப்பா? அவியலை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். எங்கள் வேலை நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நீங்கள் எங்கள் வேலை பார்க்கணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, அவியலையும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், உன்னையும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஆமாம், இப்போ அப்படி சொல்லுவீங்க, நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா மூஞ்ச தூக்கிக்கிட்டு போவீங்க, அப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி, அதெல்லாம் பற்றி இப்போ பேசாண்டா. சரி, நீ இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியில் ஒன்றை தூக்கு, நான் ஒன்று தூக்கி, சரி போவோம். சரி எப்போ எம்மோ, நான் படித்து முடிச்சு பெரிய ஆளானதும் நான் உனக்கு ஒரு வீடு கட்டி தந்துடுறேன் என்ன? அந்த வீட்டில் நீயும் அப்பாவும் இருந்துக்கிடுங்க. நீ எனக்கு வீடு வீடெல்லாம் கட்டி தரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீ படித்து பாஸ் ஆகி நீ உன்னைய காப்பாற்றுற அளவுக்கு நீ படிச்சிருந்தா போதும் எனக்கு. நீ அந்த படிப்பு வேற வேலையை மட்டும் பாரு, எனக்கு அதுவே போதும். நீங்களும் எங்கனா பொழைச்சி கிடந்தா. சரிம்மா சரிம்மா, நான் எப்படி படிக்கணும் மட்டும் பாரு. ம் இந்த வீர வசனம்லாம் இப்போ பேசுவா, அப்புறம் நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு விட்டா மொத ஆளா சந்தோஷப்படியது நீ தான்.
சரி சரி கொம்மி வா வா, ஆளுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியா தூக்கு கொண்டுகிட்டு போவோம்.